அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சொந்தங்களே, தமிழில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நாம் இன்னைக்கு எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நாளைக்கு பின்னால் நமக்கும் நடக்கும் அப்படிங்கிறது அந்த தத்துவத்தினுடைய யதார்த்த நிலை. உண்மைதான். நாம் எப்படி பிறர்கிட்ட நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் பிறர் நாளை நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் நடக்கிற ஒரு யதார்த்தமான நிகழ்வு ஒன்று படித்த உடனே பதிவு செய்யணும்னு தோணுச்சு. ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர், அவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தையை நல்ல சந்தோஷமாக வளர்க்குறாரு, செல்லமாக வளர்க்குறாரு, நல்லா படிக்க வச்சார். படிக்க வச்ச பின்னாடி ஒரு இடத்துல போய் கட்டி கொடுக்குறாரு. கல்யாணம் முடியுது. கல்யாணத்துக்கு பின்னாடி தன்னுடைய மகள் வந்து நல்லா சந்தோஷமாக வாழ்கிறத அவரால் பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். இவர் தேர்வு செஞ்ச அந்த மணாளன் இருக்கார் இல்லையா, மாப்பிள்ளை, அவர் நல்ல ஒரு குணம் படைச்சவர், கோவப்பட மாட்டார், ரொம்ப சாஃப்டான கேரக்டர். டெய்லி வேலைக்கு போயிட்டு போயிட்டு வருவார். அதையெல்லாம் பார்க்குறப்ப இவருக்கு சந்தோஷம், சரி தன்னுடைய மகளை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு 2-3 மாதம் இப்படியே போய்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா தன்னுடைய மருமகனுடைய தந்தை, அதாவது தன்னுடைய சம்மந்தி, அவர் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறார். தன்னுடைய கணவனார் இறந்துட்டாருன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு ஒரு விதமான ஃபிட்ஸ் மாதிரி வந்து அவங்க படுத்த படுக்கை ஆயிடுறாங்க, நோய்வாய்ப்பட்டுடுறாங்க. இப்போ வந்து அந்த வீட்டில் இவருடைய மகன் மட்டும்தான் இருக்குது. மாப்பிள்ளை வந்து டெய்லி ஆஃபீஸ் போயிடுவார், போயிட்டு போயிட்டு வருவார். இந்த அம்மா வீட்டில் உட்காந்து மாமியா கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் டிவியில் ஒரு ஷோவை அந்த அம்மா பார்க்குறாங்க. என்னென்னா, ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி திருமணத்துக்கு பின்னால் நம்ம கணவனை மட்டும் பார்த்தா போதும், கணவனை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை மாமனார் மாமியாவெல்லாம் கவனிக்க தேவையில்லை, நம்ம புருஷனுக்கு மட்டும் கட்டுப்பட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு ஒரு முடிவு வருதா, நம்ம ஏன் நம்ம மாமியாவை கவனிக்கணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து மாமியாவை கவனிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே இருந்துச்சு. இவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு ஒரு நாள் வர்றாரு. வந்து யதார்த்தமாக கேட்குறாரு, அம்மா சாப்பிட்டாங்களான்னு. இல்லை சாப்பிடலை. மணி 3 மேலே ஆயிடுச்சு, ஏன் அம்மா சாப்பிடலைன்னு சொல்லி கேட்டுட்டு தட்டையில் சாப்பாடை போட்டுட்டு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறார். அம்மாட்ட கேட்டார், ஏம்மா இன்னும் சாப்பிடலை அப்படின்னு. இப்போ அந்த அம்மா சொன்னாங்க பையன்கிட்ட, மிச்சம் இருந்தால் தான்ப்பா நான் சாப்பிடுவேன்னொன்னே இவருக்கு ரொம்ப கவலையாக போச்சு. என்னம்மா மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிடுவீங்க, காலையில் சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். இந்த அம்மா சொன்னாங்க, எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தோன்னே இவருக்கு அழுக வந்துருச்சு. அப்போ தன்னுடைய தாய்க்கு தன்னுடைய மனைவி மிச்சம் இருக்கிற உணவை மட்டும்தான் கொடுக்குறா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கேட்டார், என்னுடைய தாய்க்கு ஏன் நீ சாப்பாடு கொடுக்கல, சரியாக கொடுக்கல? அப்போ அந்த மனைவி, அந்த பெண்ணு சொல்லிச்சான், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு மட்டும்தான் நான் பணிவிடை செய்வேன், உங்கள் அம்மாவுக்கெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு எதிர்த்து பேசணும்னு இவருக்கு ஒரு ஆதங்கம்.
என்னுடைய அம்மாவை கவனிக்காம நான் உன் கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அடிச்சு விட்டு விட்டு வெளியே போ அப்படின்னு துரத்திட்டார். வெளியில வந்தா தெருவே பார்க்குது, இந்த பெண்ணா, ஏ இது எப்படி வளர்ந்த பெண்ணு, இவ்வளோ மோசமாக இருக்கிறாளா, தன்னுடைய மாமியாவுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாளா அந்த குட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச உடனே இவருக்கு ரொம்ப அந்த பொண்ணுக்கு அவமானம் தாங்க முடியல. வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்து வாப்பாட்ட சொல்லுது, இனிமேல் நான் அவர் கூட வாழ மாட்டேன், என்னை தலாக்கு வாங்கி கொடுத்துருங்க, நான் இனிமேல் அவர் கூட வாழ மாட்டேன், என்னை அடித்து துரத்திட்டாருன்னொடனே டக்குன்னு இவருக்கு கோபம், செல்லமாக வளர்த்த பிள்ளை இல்லையா, என் பிள்ளை அவர் எதுக்கு அடிக்கலாம்னு சொல்லி நான் நியாயம் கேட்க போகிறேன்னு சொல்லி வெளியே போகிறவர் திடீர்னு யதார்த்தமாக தன்னுடைய மகளை பார்த்து கேட்குறாரு, என்னம்மா நடந்துச்சு அங்கே? இப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த பொண்ணு சொல்லுச்சு, வாப்பா அந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு அடித்தாருன்னொடனே இருந்த கோபம்லாம் இவருக்கு எப்படி போய் நிதானமாயிட்டார். தப்பு நம்ம புள்ள மேலே தான் உணர்ந்துக்கிட்டார். போய் கேட்க போகல. இந்த நேரத்தில் பார்த்தா அந்த அம்மா வந்து தன்னுடைய மகள் 3 மாதம் குழந்தை உண்டாயிருக்கிறாங்கங்கிற செய்தி வருது. இவருக்கு சந்தோஷம். ஆனால் அந்த பொண்ணு சொல்லுது, நான் அந்த குழந்தைய பெற்றுக்க மாட்டேன், இந்த குழந்தைய வந்து நீங்கள் கலைச்சிருங்க, நான் அவரோட வாழ மாட்டேன்னு சொல்லி வம்புக்கு நிற்கணுன்னே இவருக்கு ரொம்ப மனசு வேதனை. என்னடா இப்படி ஒரு நம்ம செல்லமாக வளர்த்த பிள்ளைய நம்ம நல்லா வளர்க்கலையோ, செல்லம் அதிகமாக கொடுத்து கொடுத்து பிள்ளைக்கு எடுத்துட்டோமோன்னு சொல்லி இவருக்கு ரொம்ப வேதனை வருது. இப்படியே நாள் போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தா அழகான ஆம்பளை பிள்ளை பிறக்குது. அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, பேரன் பிறந்துட்டானு எல்லாருக்குமே ஸ்வீட்டு கொடுக்குறாரு. தன்னுடைய மருமகன்கிட்ட போய் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு அழகான குழந்தை பிறந்திருக்கோன்னு, குழந்தை பிறந்திருக்குது, என் மகளுக்கு நான் நல்ல புத்தி சொல்லி அனுப்புகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. நேராக வந்தார். தன்னுடைய மகளில் வந்து பார்க்குறதுக்கு உள்ளே வர்றாரு. மருத்துவமனையில் தன்னுடைய மகள் வந்து தனக்கு பிறந்த குழந்தை, அது பேரப்பிள்ளையை வந்து தன்னுடைய மகள் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து இவருக்கு சந்தோஷம். இப்போ அம்மாட்ட அந்த மகள்கிட்ட சொல்கிறாரு, ஏம்மா குழந்தை கொஞ்ச நேரம் கீழே போட. இல்லை இல்லை வாப்பா, இது வந்து என் குழந்தை, என்னால் கீழே போட முடியாது அப்படின்னு ரொம்ப பாசத்தில் பேசிகிட்டு இருக்கப்ப அந்த அத்தா தன்னுடைய மனைவிட்ட சொன்னார், அந்த பொண்ணோட அம்மாட்ட சொன்னாரா, ஏம்மா இது ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்றாராம். உடனே அந்த அம்மா சொல்லிச்சாங்க, வாயில் அடிங்க, என்ன வார்த்தை சொல்கிறீங்க, எல்லாருமே ஆம்பளை பிள்ளை தானே கேட்குறாங்க, நீங்கள் என்ன பொம்பளை பிள்ளையா இருந்தால் நல்லா இருக்குமே. இல்லை, ஒருவேளை இந்த பையன் வளர்ந்து கல்யாணம் முடிச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் வரப்போகிற மருமவ இருக்கிறா இல்லையா, என் பேரன் கட்டிக்க போகிற பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த புள்ள என் பேரன்ட்ட உங்கள் அம்மாவை நீ கவனிக்கக்கூடாது, உங்கள் அம்மாவை நான் கவனிக்க மாட்டேன்னு சொன்னால் என் மருமகன் பரவாயில்லை, எங்கள் அம்மா தான் முக்கியம், நீ தேவையில்லைன்னு சொல்லி இவளை அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் என் பேர புள்ள எங்கள் அம்மா முக்கியம் இல்லை, என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டா என் மக என்ன பண்ணுவா, கஷ்டப்படுவா இல்லையான்னு சொன்னார். அப்போதான் அந்த பொண்ணுக்கு உரைச்சிச்சான், ஆஹா நாளைக்கு நமக்கு இந்த நிலைமை வந்துருமோ, நாம் இன்னைக்கு பெரியவங்களை மதிக்காத காரணத்தினால, பெரியவங்களுக்கு உதவாத காரணத்தினால நாளைக்கு அந்த மாதிரி நம்ம நிலைமை வந்துருமோன்னு சொல்லி பயந்து போய் அப்போ தான் சுதாரிச்சுக்கிட்டு வாப்பாட்ட சொன்னானா, வாப்பா என்னுடைய கணவனாரையும் கூப்பிடுங்க, என் மாமியாவையும் கூப்பிடுங்க, நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், இனிமேல் நான் என் மாமியாவை எங்கள் அம்மா மாதிரி கவனிச்சுக்குவேன்னு சொல்லிச்சான். உண்மைதானே? இன்றைக்கு வயது இருக்கிற காரணத்தினால், வாலிபமாக இருக்கிற காரணத்தினால வயோதிகர்களை நாம் ஓரம் கட்டுறோம். இன்றைய வாலிபர்கள் நாளைய வயோதிகர்கள் இல்லையா? நாம் அவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்க நாளைக்கு நம்மகிட்ட நடந்துக்கும்.
புரிந்து கொண்டு நல்ல முறையில் பெரியவர்களை போற்றி நடப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.